கரிகாலன் அவர்கள் சமீப காலமாக அவர் நடத்துகின்ற பொதுக்கூட்டம் கிராமப்புறங்களை மையமாக வைத்து கிராமத்தில் நம்மளுடைய அரசியலை செயல்பாட்டை நகர்த்த வேண்டும், கொண்டு சேர்க்க வேண்டும் என்கிற எண்ணத்தில் இது இரண்டாவது கூட்டமாக இங்கே நடத்தி இருக்கின்றார். நடிகர் Vijay அவர்கள் தமிழக வெற்றி கழகம் என்கின்ற ஒரு அரசியல் இயக்கத்தை துவங்கி தமிழ்நாட்டு அரசியல் களத்திற்குள்ளே வந்திருக்கின்றார். அவர் முன்வைத்த முக்கியமான விஷயம், திராவிடமும் தமிழ் தேசியமும் இரண்டு கண்கள் என்று அவர் நடத்திய மாநாட்டிலே பிரகடனப்படுத்தினார். இங்கே திராவிடமும் தமிழ் தேசியமும் இரண்டு கண்கள் என்று சொன்னால் ஒரு கண் ஒரு கண்ணை எப்படி குத்தும் என்கின்ற கேள்வி நமக்கு எழுகின்றது. திராவிடமும் தமிழ் தேசியமும் ஒன்று என்று சொன்னால் நம்மளுடைய தலைவர் மாவீரன் பசுபதி பாண்டியன் அவர்கள் ஏன் தமிழ் தேசியத்தை மட்டும் உயர்த்தி பிடித்தார்? திராவிடம் என்பது ஏறத்தாழ கிறிஸ்து பிறப்புக்கு பின் நானூத்தி ஐம்பதுகளில் சமணர்களால் உருவாக்கப்பட்டது. இன்றைக்கு கிரிக்கெட் வீரர் Rahul Dravid என்று ஒருவர் இருக்கிறார். அவர் பிராமணர், பார்ப்பனர். அவர் எப்படி திராவிடம் என்கிற அடையாளத்தை தன்னுடைய பெயருக்கு பின்னால் சேர்த்திருக்கிறார்? அவர் திராவிட இனத்தை சேர்ந்தவர் என்றால் அவர் சேர்த்திருக்கலாம். ஆனால் அவர் பார்ப்பனர், ஆரியர். அவர் எப்படி திராவிடம் என்பதை சேர்த்தார்? இன்னும் சொல்ல போனால் தமிழர்கள் தெற்கே குமரிக்கு அப்பால் இருக்கக்கூடிய ஐம்பத்தாறு தேசங்களில் தமிழர்கள் வாழ்ந்து வந்திருக்கிறார்கள். பாண்டியர்களுடைய முதல் தமிழ் சங்கம் தெற்கே கொடுங்கடல் கொண்ட குமரி கண்டத்திலே தான், அந்த நிலப்ப நிலத்திலே தான் முதல் தமிழ் சங்கத்தை அமைத்து அவர்கள் தமிழை வளர்த்தார்கள். தமிழ் தேசிய பேராசான், எங்களுடைய வழிகாட்டி மாவீரர் பசுபதி பாண்டியனின் வாழ்வும் வரலாறும் என்கிற ஒரு சிறப்பு வாய்ந்த தலைப்பில் தமிழர் மீட்பு களம் இந்த மேட்டுப்பட்டி கிராமத்தில் மாபெரும் பொதுக்கூட்டத்தை முன்னெடுத்ததற்காக தமிழர் மீட்பு களத்தினுடைய நிறுவன தலைவர் அன்பு சகோதரர் கரிகால பாண்டியன் உள்ளிட்ட நிர்வாகிகள் அனைவருக்கும் என்னுடைய இந்த இரவு நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் நிகழ்ச்சியை தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அன்பு சகோதரர் ஜான் பாண்டியன், முன்னிலை வகித்திருக்கக்கூடிய சகோதரர் செல்வின் பாண்டியன், கண்டன உரை ஆற்ற இருக்கக்கூடிய சகோதரர் கரிகால பாண்டியன், வாழ்த்துரை வழங்கி அமர்ந்திருக்கக்கூடிய சகோதரர் திருதர் பாண்டியன், இறுதியாக நன்றி உரையாற்ற இருக்கக்கூடிய சகோதரர் சக்திவேல் பாண்டியன், எனக்கு பிறகு உரையாற்ற வந்திருக்கக்கூடிய mallar பேராயத்தினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அன்பு தோழர் தமிழ் மா நெல்லை தமிழ்மாறன், முற்போக்கு தமிழ் தேசிய கட்சியினுடைய நிறுவன தலைவர் அன்பு தம்பி முத்து பாண்டியன், என்னோடு வருகை தந்திருக்கக்கூடிய தமிழர் தேசிய கழகத்தினுடைய மேற்கு மாவட்ட நிர்வாகிகள் அன்பு அண்ணன் தர்மராஜ், அழகர், அஜித், முனிச்செல்வம், பாலா உள்ளிட்ட இங்கே திரளாக கூடியிருக்கக்கூடிய அத்துணை சகோதர சகோதரிகளுக்கும் இந்த இரவு நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உள்ளபடியே எனக்கு ஒரு மகிழ்ச்சியான விஷயம் என்னவென்றால், நாம் எடுக்கக்கூடிய நிகழ்ச்சிகள் எல்லாம் நகர்ப்புறங்களை மையமாக வைத்து நடத்தி வருகின்றோம். கரிகாலன் அவர்கள் சமீப காலமாக அவர் நடத்துகின்ற பொதுக்கூட்டம் கிராமப்புறங்களை மையமாக வைத்து கிராமத்தில் நம்மளுடைய அரசியலை செயல்பாட்டை நகர்த்த வேண்டும், கொண்டு சேர்க்க வேண்டும் என்கிற எண்ணத்தில் இது இரண்டாவது கூட்டமாக இங்கே நடத்தி இருக்கின்றார். மாவீரர் பசுபதி பாண்டியன் அவர்களுடைய அவர்களை நாம் தமிழ் தேசிய முதன்மை போராளி என்று அடையாளமிட்டு அழைக்கிறோம். இங்கே தமிழ் தேசியம் என்றால் என்ன என்பது பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் அவருடைய வாழ்வு வரலாறு என்பது அந்த தமிழ் தேசிய அரசியலோடு பின்னி பிணைந்தது, இரண்டர கலந்தது. அதே போல இன்றைக்கு நடிகர் Vijay அவர்கள் தமிழக வெற்றி கழகம் என்கின்ற ஒரு அரசியல் இயக்கத்தை துவங்கி தமிழ்நாட்டு அரசியல் களத்திற்குள்ளே வந்திருக்கின்றார். அவர் முன்வைத்த முக்கியமான விஷயம், திராவிடமும் தமிழ் தேசியமும் இரண்டு கண்கள் என்று அவர் நடத்திய மாநாட்டிலே பிரகடனப்படுத்தினார். இங்கே திராவிடமும் தமிழ் தேசியமும் இரண்டு கண்கள் என்று சொன்னால் ஒரு கண் ஒரு கண்ணை எப்படி குத்தும் என்கின்ற கேள்வி நமக்கு எழுகின்றது. அது மட்டுமல்ல, திராவிடமும் தமிழ் தேசியமும் ஒன்று என்று சொன்னால் நம்மளுடைய தலைவர் மாவீரன் பசுபதி பாண்டியன் அவர்கள் ஏன் தமிழ் தேசியத்தை மட்டும் உயர்த்தி பிடித்தார் என்கின்ற கேள்வி நமக்கு எழுகின்றது. ஆக இங்க திராவிடம் என்றால் என்ன என்று தெரிந்து கொண்டு தமிழ் தேசியத்தை ஏன் நம்மளுடைய தலைவர் முன்னெடுத்தார் என்பதை தெரிந்து கொண்டால்தான் இன்றைக்கு நாம் எந்த அரசியல் திசை வழியில் பயணிக்க வேண்டும் என்பதை நாம் முடிவு செய்ய முடியும். இன்றைக்கு திராவிடம் திராவிடம் என்று நம்மளுடைய தமிழ்நாட்டினுடைய முதல்வர் ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் கூவிக்கொண்டு வருகிறார். ஆனால் அவரை நிறுத்தி திராவிடத்திற்கு விளக்கத்தை சொல்லுங்கள் என்று சொன்னால் அவரால் சொல்ல முடியாது. அவரால் மட்டுமல்ல, அவருடைய தகப்பனார் கருணாநிதியால் கூட சொல்ல முடியாது. திராவிடம் என்பது ஏறத்தாழ கிறிஸ்து பிறப்புக்கு பின் நானூத்தி ஐம்பதுகளில் சமணர்களால் உருவாக்கப்பட்டது. தமிழ சங்கம் என்று ஒரு சங்கத்தை உருவாக்கினார்கள். அதன் பிறகு சைவ வைணவ எழுச்சியின் போது திருஞான சம்பந்தரை திராவிட சிசு என்று அழைத்தார்கள். அதன் பிறகு பத்தொன்பதாம் நூற்றாண்டிலே ஆங்கிலேயர் ஆட்சி காலத்திலே தமிழ் மொழியினுடைய கிளை மொழிகளெல்லாம் சேர்த்து தமிழ் மொழி குடும்பத்தை அழைப்பதற்காக திராவிட மொழிகள் என்று கால்டுவெல் அவர்கள், ஆங்கிலேய அறிஞர், அந்த பெயரை பயன்படுத்தினார். கால்டுவெல் பயன்படுத்தினது மொழிகளை வகைப்படுத்துவதற்காக, ஒரு அடையாளத்திற்காக திராவிட மொழிகள் என்று ஒப்பிட்டார். ஏனென்று சொன்னால் வட இந்தியாவிலே சமஸ்கிருதத்தோடு கலந்து வேறு சில மொழிகள் இருக்கின்ற காரணத்தினால் அவற்றிலிருந்து தனித்து இயங்கக்கூடிய தமிழ் மொழியையும் அதனுடைய கிளை மொழிகளையும் த- திராவிடம் என்று அடையாளப்படுத்தினார். ஆனால் திராவிட சிசு என்று திருஞான சம்பந்தரை அடையாளப்படுத்துகின்ற பொழுது அவர் தென்னிந்திய பகுதியை சேர்ந்தவர் என்கின்ற அடிப்படையில் அவர்கள் அடையாளப்படுத்துகிறார்கள். இன்றைக்கு கிரிக்கெட் வீரர் Rahul Dravid என்று ஒருவர் இருக்கிறார். அவர் பிராமணர், பார்ப்பனர். அவர் எப்படி திராவிடம் என்கிற அடையாளத்தை தன்னுடைய பெயருக்கு பின்னால் சேர்த்திருக்கிறார்? அவர் திராவிட இனத்தை சேர்ந்தவர் என்றால் அவர் சேர்த்திருக்கலாம். ஆனால் அவர் பார்ப்பனர், ஆரியர். அவர் எப்படி திராவிடம் என்பதை சேர்த்தார்? அது அந்த நிலப்பகுதியை, தென்பகுதியை குறிப்பதற்காக ஆரியர்களால் எழுதப்பட்ட, பயன்படுத்தப்பட்ட ஒரு வார்த்தை. ஆங்கிலேயர்களும் அதையே பின்பற்றினார்கள். ஆனால் நம்மளுடைய காப்பியங்கள், நம்மளுடைய இலக்கியங்கள், தமிழ் இலக்கியம், தொல்காப்பியம், சிலப்பதிகாரம், புறநானூறு உள்ளிட்ட நூல்கள் எல்லாம் நும் நாடு யாதெனில் தமிழ்நாடு என்றல் என்றுதான் சொல்லுகின்றது. தென்குமரி வடவேங்கடம் ஆயிட நல்கூறும் தமிழ்நா தமிழ் உலகம் என்றுதான் சொல்கின்றது. நம்மளுடைய நிலத்தை நம்மளுடைய முன்னோர்கள் தமிழ்நாடு என்றுதான் பெயர்களை அழைத்து வந்திருக்கிறார்கள். ஒருபோதும் நிலத்தின் பெயராகவோ இனத்தின் பெயராகவோ மொழியின் பெயராகவோ திராவிடம் என்கிற கருத்தியலை ஆதரிக்கவில்லை, பயன்படுத்தவில்லை. அப்படியானால் இன்னும் சொல்ல போனால் தமிழர்கள் தெற்கே குமரிக்கு அப்பால் இருக்கக்கூடிய ஐம்பத்தாறு தேசங்களில் தமிழர்கள் வாழ்ந்து வந்திருக்கிறார்கள். பாண்டியர்களுடைய முதல் தமிழ்ச் சங்கம் தெற்கே கொடுங்கடல் கொண்ட குமரி கண்டத்திலேதான், அந்த நிலப்ப நிலத்திலேதான் முதல் தமிழ்ச் சங்கத்தை அமைத்து அவர்கள் தமிழை வளர்த்தார்கள். இரண்டாம் தமிழ்ச் சங்கமும் அங்கேதான் நிகழ்ந்தது. கடல்கோளால் நிலப்பகுதி உள்வாங்கப்பட்ட பிறகு எஞ்சிய இந்த நிலப்பரப்பில் ம- இன்றைக்கு இருக்கக்கூடிய மதுரையை அந்த அழிந்து போன மதுரையினுடைய நினைவாக பெயரினை வைத்து மூன்றாவது தமிழ்ச் சங்கத்தை இங்கே அமைத்தார்கள். இப்படி தமிழர்கள் இந்த நிலப்பகுதி மட்டுமல்ல, கொடுங்கடல் கொண்ட பிற நிலப்பகுதியையும் ஆண்டிருக்கிறார்கள். நம்மளுடைய பூர்வீகம் அதையெல்லாம் உள்ளடக்கியதுதான். அதே போல தமிழர்களுடைய நாகரிகம் என்று சொல்லக்கூடிய ஹரப்பா நாகரிகம், மொகஞ்சதாரோ நாகரிகம், அது இருக்கக்கூடிய ஹரப்பா என்கிற இடமும் மொகஞ்சதாரோ என்கிற இடமும் பஞ்சாபிலையும் ஆப்கானிஸ்தானிலும் இருக்கின்றது. அப்ப நாம் அங்கிருந்து வந்தேறிய வந்தவர்களா? இல்லை. அந்த நிலம் வரைக்கும் நாம் பரவி வாழ்ந்தவர்கள். பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் வரை வடக்கே நாம் அங்கு இருந்து தெற்கே கடலுக்கு கன்னியாகுமரிக்கும் அப்பால் வரை இந்த தமிழ் தமிழ் என்கிற தமிழர் என்கிற பேரினம் பரவி வாழ்ந்தது. ஆட்சி அதிகாரத்தோடு கொடியும் கோட்டத்தோடும் வாழ்ந்தது. இதுதான் நிதர்சனமான உண்மை. ஆரியர்களுடைய வருகைக்கு பிறகு ஆரியர்களோடு கலப்பு ஏற்பட்டு சிலர் சில மொழிகள் உருவாகி வடக்கே வந்து புதிய புதிய இனங்கள் தோன்றியது.